போதும் என்ன? அவ்வளோதான் அதுக்கு மேலே என்ன? அவ்வளோதான் அதுக்கு மேலே என்ன?
நான் ஊஞ்சல போய் ஆடுறேன்.
இருக்கு. மாங்கோமா
அப்பா காணுமா காணுமா பாதியாரியா
ஏறு.
இன்னும் நிறையா இருக்கும் போல இருக்கே.
பாப்போம் இங்கே கீழே போய் பார்ப்போம் வாங்க.
கீழே போய் பார்த்தா ஒண்ணுமே இருக்காது.
இந்த அங்கிட்டு இருக்குனாங்களே இந்த இங்கிட்டு தான் சொன்னாங்க.
அவங்க திரும்புற இடத்துல சொன்னாங்க.
சரி வா.
இருக்குதா?
வந்த இங்கிட்டு போய் அப்படியே அம்மா வீடியோ எடுத்துட்டு வரேன் முடியா.
அம்மா, நான் அங்க போறேன். அப்ப நான் அங்க
வாங்கிட்டு போயிட்டு போவோம் வா பாப்பா, அம்மா கூட தான் வரணும்.
ஆ, நான் வரல எனக்கு டயர்டா இருக்குமா
இங்க வா, வெயில் இல்லாம இருக்கு பாரு.
டயர்டா இருக்குமா
அதான் வாங்க இங்கிட்டு வா.
நடக்க முடியல
நீங்களும் உட்காருன்னு தான் சொல்றேன் உன்னைய நடக்க வேண்டாம் இங்கே உட்காரு.
அம்மா வாமா அங்க போய் உட்காரலாம் கொஞ்ச நேரம்.
ஆ இந்த உட்காருவோம். இங்கிட்டு தான் இங்க இருக்கு நாங்க பாப்பா, என்னன்னு பா
அம்மா அது அங்கம்மா என்ட்ரன்ஸ்ல அந்த சைடு ஒன்று இருந்துச்சுலம்மா, அதுமா.
சரி சரி, இல்லை அப்படியே இந்த இங்கே நின்று எடுத்துட்டு போவோம்.
அம்மா, வாமா.
சரி இந்த வரேன்.